ஃப்ரெண்ட்ஸ், அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி நாலு சட்டப்பிரிவு முப்பத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தி ஒன்று வரை தரப்பட்டுள்ளது. அதாவது அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள் பகுதி நான்கு குறிப்பிடுது. எந்த பிரிவிலிருந்து எது வரைக்கும் சொல்லுதுன்னா தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி ஒன் வரையும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அரசியலமைப்பு சட்டம் வழிகாட்டு நெறிமுறைகளுக்காக தனியாக வகைப்பாட்டினை கொண்டிருக்கவில்லை. இதுக்குன்னு தனியாக எதுவும் கொண்டிருக்க கிடையாது. இருப்பினும் பொருளடக்கம் மற்றும் வழிகாட்டுதல் அடிப்படையில் மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அந்த மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தா சமதர்ம, காந்திய மற்றும் தாராள அறிவு சார்ந்தவை என்று பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியாது. இது கட்டாயப்படுத்த முடியாது. யாருனால? நம்ம நீதிமன்றத்தினால கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் இவை ஒரு நாட்டினை நிர்வகிக்க அவசியமானவை. ஒரு அரசு சட்டத்தை இயற்றும் போது இந்த கொள்கைகளையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது முக்கிய கடமையாகும். சமுதாய நலனை மக்களுக்கு தருவதே இதன் நோக்கமாகும். இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அம்பேத்கர் இதனை விவரிக்கிறார். எதை பற்றி? அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடை பற்றி டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் குறிப்பிடுகிறார். இதில் என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா, அரசு நெறிமுறை கோட்பாடுகள் எந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளதுன்னா நான்கு, எந்த சட்டப்பிரிவுனா thirty six to fifty one. And இந்த புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு இந்த அரசு நெறிமுறை கோட்பாடு சொன்னது யாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இதில் வந்து மூன்று பெரும் பிரிவுகள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தா சமதர்ம, காந்திய மற்றும் தாராள அறிவு சார்ந்தவை. Thank you friends. அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல். ஃபஸ்ட்டு நம்ம முதல் முதல்ல ஏழு அடிப்படை உரிமைகள் இருந்தது. இப்போ வந்து ஆறு அடிப்படை உரிமைகள் இருக்குது. இந்த ஆறு அடிப்படை உரிமைகளில் எந்த அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு அந்த இப்போ பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டின் கீழ் க குடியரசுத் தலைவரால் அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பத்தொம்போதின் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட சுதந்திரம் தாமாகவே நிறுத்தப்படுகிறது. அதாவது எது தானமாகவே நிறுத்தப்படும் அப்படின்னு பார்த்தா பத்தொம்போது. எந்த சட்டப்பிரிவு? பத்தொம்போது. அதாவது பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கு உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை. இது வந்து பத்தொம்போது முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டின் கீழ் குடியரசுத் தலைவரால் அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது இந்த பத்தொம்போது வந்து தாமாகவே நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற அடிப்படை உரிமைகளையும் குடியரசுத் தலைவர் சில குறிப்பிட்ட ஆணைகளை பிறப்பிப்பதின் மூலம் தடை செய்யலாம். குடியரசுத் தலைவரின் இந்த ஆணைகள் நாடாளுமன்றத்தால் கட்டாயம் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அதாவது இது எதனால் அங்கீகரிக்கப்பட வேண்டும்னா பாராளுமன்றம், அதாவது பார்லிமெண்ட்டினால அங்கீகரிக்கப்பட வேண்டும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் குடியரசுத் தலைவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருபது இருபத்தி ஒன்று கீழ் வழங்கப்பட்ட உரிமைகள், அதாவது வாழ்க்கை மற்றும் தனிநபர் சுதந்திரம் தடை செய்ய முடியாது. அதாவது குற்றங்கள் மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு, வாழ்க்கை, தனிநபர் சுதந்திரம் பாதுகாப்பு, இதை வந்து தடை செய்ய முடியாது. அதாவது இருபதும் இருபத்தொன்னும் அவசர நிலையின் போது கூட தடை செய்ய முடியாது. அது என்னென்னு பார்த்தா இருபது வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. இதை வந்து அவசர நிலையின் போது நீக்க முடியாது. நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்று வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. இந்த ரெண்டு பேர் இந்த டுவெண்ட்டியும் டுவெண்ட்டி ஒன்னும் அவசர நிலை அறி அறிவித்தா கூட இதை வந்து நீக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you friends.